நம்முடைய சிதம்பரம் தொகுதியில அண்ணன் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அண்ணன் அவர் ஜெயிக்க போறது உறுதி அப்படின்னு எங்களை வாழ்த்தி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதை இங்க வந்து பார்த்தோன்னே நான் என்ன நினைச்சேன்னா, மணி எப்படி 9:30 ஆயிடுச்சு, பெருசா ஒன்றும் கூட்டம் இருக்காது, கூட்டம் கலைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா நான் எதிர்பார்க்காத அளவிற்கு கூட்டம். இன்னும் சொல்ல போனா நான் கடந்த 7 நாட்களாக 15வது தொகுதி இது. நான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுற 15வது தொகுதி. 7 நாட்கள்ல நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன், உள்ளர்த்தத்தோட சொல்றேன், உணர்வுபூர்வமாக சொல்றேன், மனசுலேருந்து சொல்றேன், இது வரைக்கும் எந்த தொகுதியிலையும் இவ்வளவு பெரிய எழுச்சியை, இவ்வளவு பெரிய கூட்டத்தை, இவ்வளவு பெரிய வரவேற்பை இது வரைக்கும் எந்த தொகுதியில நான் பார்க்கல. அதற்கு முழு முழு காரணம் நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள் தான். வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல், சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு காட்டுமன்னார் கோயிலில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்ற. சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியில் நின்று கிட்ட 4500 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அப்போ சின்ன புதுசு, அப்ப பானை சின்னம் இப்ப புதுசு, சரியா? இப்ப பானை சின்னம் National News. ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஏன் சொல்றேன்னு தெரியுதா? அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன். அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா இந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் நாம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறது இல்லை. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காது. நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கும் வழக்கறிஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்றேன். ஏன்னா இதை சும்மா கொடுத்திருந்தா இது பிரேக்கிங் நியூஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்கோம்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா இவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி அதுல வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு அது டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. பானை சின்னம் இப்போ National News, breaking news, Delhi தலைவர்கள் வரைக்கும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே நான் இப்ப வரும்போது பாதி பாதி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன், பானை சின்னத்தோட வந்திருக்கிறேன், சரியா? இப்போ இந்த பானை சின்னத்தை சென்ற முறை 4800 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சுங்க. இந்த முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்பன் நின்னாலும் டெபாசிட் காலி ஆகணும். செய்வீங்களா?
நிச்சயம் செய்வீங்களா? நீங்க செய்வீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி நல்லா வடை ஒன்று சுட்டுட்டு அவரும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வடையை சுட்டுட்டு, வடை பொதுவாக என்ன சொல்லுவாங்க, வடை சுட்டு தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தெரியுமா, 29 பைசா என்ன தெரியுமா பண்ணுவார், வடை சுட்டுட்டு அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டாரு. அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டாரு. கல்லா நானே மறந்தாலும் இதுதான் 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 வந்து 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து மதுரையில் வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி வச்சது ஒரே ஒரு கல். அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னன்னா இப்போ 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 கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்க வந்து மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் பத்திரமா வச்சுக்கிறேன், கண்டிப்பா இந்த கல்லை நீங்க மருத்துவமனை கட்டி முடிச்ச உடனே தரேன் அப்படின்னு. இதுல ஒன்று பாருங்கம்மா, நான் வந்து கடைசி 4-5 நாளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்களுடைய எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு ஒன்றிய பிரதமர் 29 பைசாவை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. யாருக்கு தெரியுமா கோவம் வருது? யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. அவர் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் உதயநிதிக்கு இதே வேலை, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு கல்லை காட்டுறாருன்னு. நானாவது கல்லை தான் காட்டினேன், நீங்க எதை காட்டினீங்க? இன்னொன்னு சொல்றாருமா, அதாவது நான் எப்பவுமே பேசுனதையே பேசிட்டு இருக்கேனா, அதாவது நான் பேசுனதையே பேசிட்டு இருக்கேனா, அதாவது நான் மாத்தி மாத்தி பேசணுமா? அவரை மாதிரி நான் பச்சோந்தியா? ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு நான் பச்சோந்தியா? நான் பேசுனதை தான் பேசுவேன். நான் பெரியாருடைய கொள்கையை தான் பேசுவேன். நான் அம்பேத்கருடைய கொள்கைகளை தான் பேசுவேன். நான் சமூக நீதி தான் பேசுவேன். நான் சமத்துவம் தான் பேசுவேன். நான் சிஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். எங்களுக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் பேசுவேன். ஆனா கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் கலைஞர் பேரை எல்லாத்தையும் பார்த்துப்பேன். ஏன்னா நடுவில் ஒரு விஷயம் பேசுனதுக்காக கோர்ட்டில் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு சொன்னாங்க. நான் சொன்ன மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது. நான் பேசுனது பேசுனது தான், நான் எதுவும் தப்பா பேசல. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள்லாம் வருஷ கணக்காக பேசிட்டு இருக்காரு. நான் பேசணுன்னே வந்து மன்னிப்பு கேளுனாங்க. நான் சொன்ன கலைஞர் பேரை நான் சொன்னதான், நான் எதுவும் தப்பா சொல்ல. சமுதாயத்தில் அனைவரும் சமம், எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எந்த ஜாதி மதம் ஏற்றத்தாழ்வு கிடையாது. உலகத்துல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது தான் நான் சொன்னேன்.
அதுக்குள்ள அதை பொய்யா பரப்பி, பொய்யா பரப்பி நான் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு விலையெல்லாம் வச்சாங்க. ஒரு சாமியார் 5 கோடின்னா, இன்னொரு சாமியார் 10 கோடின்னா, உதயநிதியோட தலையை சீவி கொடுங்க 10 கோடி கொடுக்குறேன்னா. நான் சொன்னேன், ஐயோ என் தலையை சீவுறதுக்கு எதுக்குய்யா 10 கோடி, 10 ரூபா சீப்பை கொடுத்தா நானே சீவி கொடுத்துட்றேன் அப்படின்னு. நான் சொல்றேம்மா, இப்போ இந்தியாவில் ஒன்றிய பிரதமர் திரு மோடி இருக்காருல்ல, அவர் சொல்றாரு, வாழ்றது தமிழ்நாட்டில் வாழ்றது திமுக குடும்பம் மட்டும்தான், கலைஞர் குடும்பம் தான் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. ஆமா, கலைஞர் குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். நான் சவால் விடுறேம்மா, இந்த 3 வருஷத்துல நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆட்சியில ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு திட்டத்துல யாராவது ஒருத்தர் பயனாளிகள் இருப்பாங்க. அதனாலதான் தைரியமா சொல்றேன். ஆனா நான் சொல்றேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, உங்களால வாழ்ந்தது ஒரே ஒருத்தர் தான், உங்களால பணக்காரரானது ஒரே ஒருத்தர் தான். யாரு? அவர் பேரு அதானி. உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் பறிச்சிருக்கக்கூடிய திரு 29 பைசா அவர்களுக்கும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவனுடைய பெயர், அதற்கு பக்கத்துல நம்முடைய அதற்கு பக்கத்துல நம்முடைய பானை சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம். இதுல போடுறீங்க, அது பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சு வெற்றி பெற செய்யுங்கள். இந்தியாவை காப்போம், இந்தியாவை காப்போம். நன்றி, வணக்கம்.